அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome to Islamic Media TN. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லேசான இரண்டு கலிமாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி லலீம், அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா இதற்கான பொருள் Allah வே அவனுடைய புகழை கொண்டு தூய்மையானவன் அப்படின்ற பொருள் கொண்ட இந்த கலிமாவை தான் வந்துட்டு நம்ம ஓத போகிறோம். இந்த கலிமாவை ஓதுவதற்கு எந்த ஒரு சிரமமும் இருக்காது. இரண்டாவது விஷயம், அதிகமான நேரம் வந்து இதுக்கு வந்து செலவாகிறதும் கிடையாது. மூன்றாவது விஷயம், இதை வந்து நம்ம மனம் பண்ணி நினைவில் வச்சுக்கிறது ரொம்ப ஈஸியான ஒன்று. நான்காவது விஷயம் வந்து இது வந்து பெரிய வாசகமாக இல்லாததுனால ரொம்ப ஈஸி. ஐந்தாவது விஷயம், இதை நான் வந்து பாடம் செய்வதும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. ஆறாவது விஷயம், மீசான் தராசின் நன்மையின் வந்து எடை மிகவும் வந்து கனமுள்ளதாக இருக்கும். ஏழாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Kalima Allah விற்கு மிகவும் பிரியமானதாக இருக்கும். எட்டாவது விஷயம், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகாரி எனும் கிதாபில் இந்த கலிமாவை கொண்டே முடித்திருக்கிறார்கள். ஒன்பதாவது விஷயம், படைப்பினங்கள் யாவும் இந்த தஸ்பீகை ஓதுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்ட்டு 100 முறைகள் ஓதினா 1,24,000 நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ட்டு Hadess இல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கலிமாக்களை எந்த நேரத்திலும் மேலே குறிப்பிட்டுள்ள கணக்குப்படியோ அதிகமாகவோ அவரவர் வசதிக்கேற்ப ஓதிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 100 வாட்டியோ இல்லை அதுக்கு மேலேயோ வந்துட்டு ஓதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகவும் எளிமையான ஒன்று சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம், அவ்வளோதான். இந்த இரண்டு கலிமாக்களையும் அதிகம் அதிகம் ஓதி நம்மளோட நன்மையை வந்து அதிகப்படுத்திக்கலாம். இன்ஷா Allah வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதன் மூலிமா அவங்க ஓதினாலும் அதற்கான நற்கூலியும் Allah நமக்கு கொடுக்க போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.